படுகொலையை கண்டித்து நாடு முழுவதும் மருத்துவர்கள் 24 மணி நேர வேலைநிறுத்த போராட்டத்தை தொடங்கியுள்ளனர். இதனிடையே மாணவி மரணத்திற்கு நீதி கோரி தமிழ்நாடு முழுவதும் மருத்துவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையைச் சேர்ந்த மருத்துவர்கள் மற்றும் பயிற்சி மருத்துவர்கள் 200க்கும் மேற்பட்டோர் கருப்பு பேட்ச் அணிந்து பேரணியில் ஈடுபட்டனர். மெழுகுவர்த்தி ஏந்தியும் செல்போன் டார்ச் அடித்தும் நூதன போராட்டத்தில் ஈடுபட்ட அவர்கள் பயிற்சி மருத்துவர் மரணத்திற்கு நீதி வேண்டும் என முழக்கம் எழுப்பினர்.
மருத்துவர்களின் உயிருக்கு பாதுகாப்பான சட்டம் வேண்டும். மறுக்கப்படாத நீதி வேண்டும். Justice, justice. We want justice. We want justice. Justice denied. Justice denied. Justice denied. Justice denied. Justice denied. Justice denied.
Trichy அரசு மருத்துவமனையில் மருத்துவர்கள் கருப்பு பட்டை அணிந்து பணியில் ஈடுபட்டனர். கொலை செய்த குற்றவாளிகளை பாரபட்சமின்றி தண்டிக்க வேண்டும், நாடு முழுவதும் மருத்துவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தினர். திருப்பூர் அரசு மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் மெழுகுவர்த்தியுடன் ஊர்வலமாக வந்து மௌன அஞ்சலி செலுத்தினர்.
பார்த்தீங்கன்னா விமென்க்கு வந்து அவ்வளோவா சேஃப்டி இல்லை. அதுவும் முக்கியமாக எஸ்பெஷலி நாங்கள் வந்து மெடிக்கல் ஃபீல்டில் வந்து நிறைய பேஷண்ட்ஸ்க்குலாம் சர்வ் பண்ணுறோம். அதனால இந்த மாதிரி கொஞ்சம் சேஃப்டி இல்லாத காரணத்தினால எங்களுக்கு வந்து கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகுது. ஸோ கொஞ்சம் சேஃப்டி மெஷர்ஸ்லாம் இன்க்ரீஸ் பண்ணோம்னா நாங்களும் கொஞ்சம் தைரியமாக வந்து சர்வீஸ் பண்ணலாம்.
கொலையான பெண் மருத்துவருக்கு நீதி கோரி தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கருப்பு பட்டை அணிந்து 100க்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் ஊர்வலம் சென்றனர். அதேபோல் அரசு பயிற்சி மருத்துவர்கள் மற்றும் மாணவ மாணவியர் சேலம் அரசு மருத்துவமனை வளாகத்தில் அமைதி பேரணி நடத்தினர்.
இது மேற்கொண்டு இது போன்ற நிகழ்வுகள் நடக்காமல் இருக்க வேண்டும் இந்த மருத்துவத்துறையில். இதை கண்டிக்கும் விதமாக இந்த போராட்டம் அமைகிறது.
இதேபோல் திண்டுக்கல்லில் மருத்துவர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இந்நிலையில் நாடு முழுவதும் 24 மணி நேர வேலை நிறுத்தத்தை மருத்துவர்கள் தொடங்கியுள்ளனர். அதே நேரத்தில் அனைத்து விதமான அத்தியாவசிய சேவைகளும் செயல்படும். ஆனால் வெளிப்புற நோயாளிகளுக்கு சிகிச்சைகள் இல்லை. அவசரம் இல்லாத அறுவை சிகிச்சைகள்.